அனைவருக்கும் வணக்கம். இப்போ வர்ற 10ஆம் தேதி அன்னைக்கு எங்களுடைய சின்னத்திரை நடிகர் சங்கத்தினுடைய தேர்தல் விருகம்பாக்கம் ஏகேஆர் மகளில் நடைபெற இருக்குது. ஏற்கனவே இப்போ நான் தலைவரில் பொறுப்பில் இருக்கேன். இந்த 3 ஆண்டுகள் வந்து நாங்கள் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் செயல்பட்டிருக்கோம். அதோடைய திட்டங்கள் வந்து 2 பக்கம் அளவில் இருக்குது. இப்போ சொல்லணும்னா அது 1 மணி நேரம் ஆகிடும். குறிப்பாக சொல்லணும்னா 2-3 விஷயங்களை மட்டும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்றேன். அதாவது திரைப்படத்துறையினர் நலவாரியம்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னா கலைஞர்களுக்கு வந்து மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். கொரோனா பீரியடில் அப்போ முதல்வராக இருந்தவர் எல்லா மெம்பர்ஸுக்கும் பேங்க்கில் 1000 1000 மாதம் போய் சேர்ந்தது 4000 ரூபா வரைக்கும் கொடுத்தாங்க. அது எதனால் கிடைச்சதுன்னா அந்த திரைப்படத்துறையினர் நலவாரியத்தில் அவங்க உறுப்பினர் இருந்தால் தான் அது கிடைக்கும். அதுக்கு வந்து நாங்கள் வந்து டாக்டர் கலைஞர்கள் முதல்வராக இருந்தபோது 10 தடவை அலைஞ்சி அந்த திரைப்படத்துறை நல வாரியம் சின்ன திரைக்கும் வேணும்னு சொல்லி வாங்கினோம். அது இன்னைய வரைக்கும் உறுப்பினர்கள் வழங்கப்பட்டு வருது. அதனால் பல பேருக்கு அது பயன் கிடைச்சிட்டு இருக்குது. இதில் என்னென்னா அந்த திரைப்படத்துறை நல வாரியத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. படிப்பு இருக்குது, அது இருக்குது, அவங்க இயற்கை எழுதிட்டாங்கன்னா அதுக்கு உதவித்தொகை இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அந்த தொகையில் இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி நம்முடைய முதல்வர் அவர்களிடம் கோரிக்கை வச்சுருக்கோம். அவர் அதை நிறைவேற்ற தருவதாக சொல்லியிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நான் பொறுப்பில் இருந்தபோது, நாங்கள் எங்களுடைய நிர்வாகம் பொறுப்பில் இருந்தபோது, அதாவது ஒரு உறுப்பினர் இறந்தால் அந்த தொகை வந்து 5000 ரூபாய் இருந்தது. அதை வந்து 2016 நான் வந்து 10,000 ரூபாய் ஆக்கினேன். இப்போ மீண்டும் நாங்கள் பொறுப்புக்கு வந்தால் அது 15,000 ரூபாயாக வழங்கப்படும். அப்புறம் மூணாவது வந்து வேலைவாய்ப்பு. வேலைவாய்ப்பு என்பது வந்து ஒரு சில காரணங்களால் வந்து நம்ம வந்து சேனல் அது இதுங்கிறதால நம்ம பேசுகிறோம். சேனல்கிட்ட அந்த கோரிக்கையும் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வெப்சைட்டு, சின்னத்திரை நடிகர் சங்கத்தோட வெப்சைட் உருவாக்கி வச்சுருக்கோம். சின்னத்திரை நடிகர் சங்க உறுப்பினர் டைரி போட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் தான் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் தயாரிக்கப்பட்ட சமீபத்தில் கோரிக்கை ஒரு கடிதம் கொடுத்துருக்கோம். அது வந்து சின்ன வேஷமானாலும் சரி பெரிய வேஷமானாலும் சரி, சங்கத்தை அணுகி அதில் உள்ள உறுப்பினர்களை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தணும்னு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தயாரிப்பாளர், அதாவது சின்னத்திரை தயாரிப்பாளர் சங்கத்தோட தலைவர்கிட்ட கொடுத்துருக்கோம். அவரும் அதை விரைவில் நீங்கள் பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு செய்கிறேன்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்துருக்காரு. அதை இந்த இடத்துல நான் தெரிவிக்க ஆசைப்பட்றேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவ உதவி, அதை 2016 கல்வி தந்தை ஏசிஎஸ் சார் அவர்களை சந்தித்து சின்னத்திரை உறுப்பினர்களுடைய வாரிசுகளுக்கு இடம் வேணும்னு கேட்டிருந்தோம், இலவச இடம் வேணும்னு கேட்டிருந்தோம். அவரும் பெருந்தன்மையோட பெரிய மனதோடு அதை தரேன்னு சொல்லி 2014 ஆரம்பித்து இன்றைக்கி 2025 வரைக்கும் 75 உறுப்பினருடைய வாரிசுகளுக்கு இலவசமாக பயின்று இருக்காங்கிறத இந்த இடத்துல நான் சொல்கிறேன். அதுக்கு இந்த இடத்துல ஏசிஎஸ் சார் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி போன வருஷமும் இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா திரு ஐசரி கணேஷ் சார் அவர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி 2 2 சீட்டு கேட்டோம். அதையும் ஒரு பெருந்தன்மையோட 2 மொத்தம் 4 உறுப்பினர்களுக்கு அவர் கொடுத்துருக்காரு. இது போன்ற இலவச கல்வி, இலவச மருத்துவம், அதுக்கப்புறம் படிப்பு உதவின்னு வரும்போது இல்லைன்னு சொல்லாமல் எங்கள் சங்கம் நிறையா பண்ணியிருக்கு. அதே மாதிரி இலவசமாக ஹாஸ்பிட்டல் போனால் அதுக்கான உதவிகளை செஞ்சுருக்கு. இந்த 3 அணுகள் ஒரே ஒரு முக்கிய விஷயம் நான் சொல்லணும்னா, இதை யாரை பற்றி எதை பற்றி நான் பேச விரும்பலை. இந்த 3 ஆண்டுகள் எங்களுடைய நிர்வாகம் அமைதியான முறையில், நேர்மையான முறையில், எந்தவித சலசலப்பும் இன்றி சூப்பராக முடிஞ்சிருக்கு இந்த 3 ஆண்டுகள். மீண்டும் இதே மாதிரி ஒரு நிர்வாகம், நல்ல ஒரு நிர்வாகம் வரணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா இன்னும் சில விஷயங்களுக்கெல்லாம் உறுப்பினர்களுக்கு செய்ய வேண்டியது இருக்குது. ஒரு இடம் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நாங்கள் சின்னத்திரைக்கு போராடிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேலே அதை தொகையை சேர்த்து வச்சுருக்கோம். அது பொறுப்பேற்றோன்னா நிச்சயமாக அந்த இடம் கண்டிப்பாக சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் ஒரு இடம் வாங்கப்படும். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் பையனூரில் 8 ஏக்கரா நிலத்தை சின்னத்திரை கலைஞர்கள் கூட்டமைப்புக்கு வழங்கினார். அதில் பார்த்திங்கன்னா சின்னத்திரை கலைஞர் நடிகர்களுடைய எண்ணிக்கை தான் அதில் மெம்பர்ஸ் ஜாஸ்தி இருக்காங்க. அந்த இடத்த இப்போ வந்து தமிழக அரசு பெரிய மனதோடு புதுப்பிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த 3 ஆண்டுகளுக்குள் வீடு கட்டிக்கணும்னு சொல்லி புதுப்பிச்சு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக அதில் தான் பொறுப்பில் இருந்தேன். அந்த இடத்தை கட்டி காத்து இந்த 8 ஏக்கரா நிலம் அப்படியே இருக்குது. அதில் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி தர வேண்டிய முயற்சிகளை மேற்கொண்டு பண்ண, அது நான் பொறுப்புக்கு வந்தால் நிச்சயமாக அது வெகு சீக்கிரம் வேகமாக நடைபெறுங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். மறுபடி செஞ்சதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 2 பக்கம் இருக்குது. அதனால் இன்னொரு விஷயமும் பண்ணுறோம். 60 வயதுக்கு மேலான உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து இந்த திட்டங்கள்லாம் சிறப்பாக நடைபெறணும் என்று உறுப்பினர்களுக்கு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். அதனால தான் எல்லோரும் ஒன்று இணைஞ்சிருக்கோம். இல்லை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ப்ரொடியூசர், ஒரு நடிகர் அவர் இருக்கார், எல்லாம் முக்கியமான சமூக சேவையாளர் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க, ஆடிட்டர்ஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே அணியில் வந்து எதுக்கு அட்வொகேட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். எதுக்கெல்லாம் எந்த உறுப்பினருக்கு எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அதை உடனடியே சரிப்படுத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பில் நாங்கள் இப்போது வேலைகளை ஆரம்பிச்சோம். நன்றி, வணக்கம்.
வசந்தம்
எதுக்காக இப்படி எல்லாம் போட்டு வச்சோம்னா, நம்ம சங்கத்துக்கு ஒரு உறுப்பினருக்கு ஒரு உபயோகமாக இருக்கணும்னு பண்ணியிருக்கோம். இதில் எல்லாத்த விட செயலாளர் நிற்கிறது நம்மளுடைய நிரோஷாமா. அவங்க வந்து நிறைய நம்ம சின்னத்திரை கலைஞர்களுக்கு பொறுப்புக்கு வந்து செய்யணும்னு நிறைய விஷயங்கள் மைண்டில் வச்சுருக்காங்க. அது நடக்கும். வர்ற 7ஆம் தேதி எங்களுடைய அறிமுக கூட்டம் விருகம்பாக்கம் சமூக நலக்கூடத்தில் நடைபெறும். சார், நான் வந்து என்னென்னா தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல் களத்தில் இருக்கிறோம். அதனால் நாங்கள் யாரை பற்றி எதையும் சொல்லக்கூடாது, சொல்லவும் விரும்பலை.
இல்லை, முக்கிய பொறுப்பில் இருந்தவரெல்லாம் நீங்கள் தூக்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சர்ச்சையெல்லாம் போயிட்டுருக்கு.
இல்லை, அது வந்து அது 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 யார் அதை பற்றி பேசுகிறாங்களோ பேசிக்கிட்டோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு பாடுபடுவோம். அவ்வளோதான், அவ்வளோதான்.
வசந்தமணிக்கு ஓட்டு போடுங்க.
ஆகஸ்ட் 10ஆம் தேதி
புதிய
உறுப்பினர்களுக்கு சேர்க்கையில ஏதாவது இது பண்ண போறீங்களா?
சேர்க்கைன்னா புரியல.
இப்போ விதிமுறைகளில் சேர்க்கறதுக்கு விதிமுறைகள் ஏதாவது?
விதிமுறைகள்ங்கிறது நான் உண்மையிலே இந்த 3 ஆண்டுகள் முதலே தான் பண்ணி வச்சுட்டு போனேன். நான் 3 ஆண்டுகளை நடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் உறுப்பினர்கள் நாங்கள் சேர்த்துக்கிட்டோம். ஏதாவது நடிக்காமல் போகிறவங்க வரவங்களெல்லாம் நம்ம பண்ணலை. இப்போ ஓட்டுக்காக பண்ணால் நான் எவ்வளோ பேரை சேர்த்து வச்சுருக்கலாம். நான் அப்படிலாம் பண்ணலை. எனக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, 2003 அந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்து என்னுடைய உறுப்பினர் எண் 12. வசந்து கூட சேர்ந்து நானும் இதில் வந்து பாடுபட்டவன். வசந்து இருக்கும் பொழுதே, இதை ஏற்படுத்திய வசந்து இருக்கும் பொழுதே 2009 என்னை தலைவராக்கி அழகு பார்த்தவன். அவனை இந்த இடத்துல நான் வந்து நினச்சி பார்க்குறேன். ஃபீலாக இருக்குது. அவனுடைய ஆசீர்வாதத்தில், அவனுடைய வாழ்த்துக்களோட இந்த அணி நிச்சயமாக வெற்றி பெறும்.
போன 3 வருஷமா எந்த சலசலப்பும் இல்லையே.
இல்லை இல்லை,
அதுக்கு முன்னாடி இருந்தது, இப்ப எந்த சலசலப்பும் இல்லையே.
இந்த 3 ஆண்டுகளாக தான் முதலே சொன்னேன். இந்த 3 ஆண்டுகள் நிம்மதியாக, அமைதியான முறையில், நேர்மையான முறையில் இந்த 3 ஆண்டுகள் நாங்கள் எங்களுடைய நிர்வாகம் இருந்திருக்கு.
வசந்தம் அணிக்கு ஓட்டு போடுங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.
7ஆம் தேதி எல்லாரும் வந்துருங்க.